எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். நாலுங்கிழமையில் பண்டிகை பூஜை நாட்களில் மாக்கோலம் எல்லாருமே போடுவோம். அந்த மாக்கோலத்துக்கு நீங்கள் அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்கிறது இருக்கிற வழியில் அதுவும் வேலை ஜாஸ்திங்க. ஒரு முறை நீங்கள் லாட்டாக அது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நமக்கு எப்பெல்லாம் பூஜை நேரங்கள் வீட்டில் பண்டிகை நாட்களில் மாக்கோலம் போடணுமோ அப்போ கொஞ்சமாக இதை எடுத்து கரைச்சி மாக்கோலம் போடலாங்க. முக்கியமாக நம்ம மாக்கோலம் போடுறதுக்கு அரிசி ஊற வைக்க மறந்துட்டோம்னா அரிசி மாவுலலாம் இதை போட முடியாதுங்க, ரொம்ப உதிர்ந்து கொடுத்துரும். கண்டிப்பாக ஊற வச்சு தான் நம்ம செஞ்சாகணும். இந்த மாக்கள் பார்த்திங்கன்னா நம்ம கோலம் போட்ட பிறகு அழியாது, கால் பட்டு உதிர்ந்து கொடுத்து வீடு முழுக்க வெள்ளை வெள்ளையாகாது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பண்டிகை நாட்கள் பூஜை நாட்கள் வந்துட்டாலே எல்லாருமே மாக்கோலம் போடுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த சமயத்துக்கு கொஞ்சமாக பச்சரிசியை ஊற போட்டு அரைச்சி மாக்கோலம் இடுறதை விட ஒரே முறையிலேயே கொஞ்சம் நிறைய பச்சரிசியை அரைச்சி நல்லா உங்களுக்கு கெட்டிப்பட வச்சுட்டு நிழல் உணத்தலாவே தட்டி தட்டி வச்சிட்டோம்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக இந்த கட்டியை எடுத்து உடச்சி போட்டு தண்ணி கலந்து நம்ம எப்பெல்லாம் மாக்கோலம் போடணுமோ அப்போல்லாம் செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நான் சின்னதாக வடை மாதிரி தட்டி காய வச்சுருந்தேன். அந்த சின்ன போர்ஷன் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்ட உடனே உங்களுக்கு அப்படியே நல்லா கூழ் மாதிரி ஆகிடுங்க. நர நரன்னு இருக்காது, நல்லா நைஸாக அரைச்சி தான் நம்ம காய வச்சுருக்கோம். இப்போ இதில் எப்படி நான் மாக்கோலம் இடுறேன்னு காமிக்கிறேன். ஆக்சுவலாக எங்களுடைய சம்பிரதாயத்தில் கோல மாவில் தான் கோலம் போடணும். ம ஸ்பெஷல் டேஸில் வந்து செம்மண் இடுவோம். ஆனால் நான் இப்போ சென்னையில் ஃப்ளாட்ஸில் பார்த்தீங்கன்னா கோலமாவே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கோலமாவு காற்றுலலாம் அப்படியே உங்களுக்கு களைஞ்சி போகிறப்ப வழிநெடுக பேசேஜ் எல்லாம் மண்ணாகுது அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறதில்ல. அதனால் நான் வந்து இங்கே சென்னை வந்ததுலேருந்து மாக்கோலம் தான் தினமுமே போடுறேன். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுப்பேங்க. டெய்லி போடுறதுனால மாக்கோலம் போடுறதுனால நிறையவே இந்த மாதிரி அந்த அரிசி மாவு தேவைப்படுறதுனால ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவைலாம் அரைக்காமல் இந்த மாதிரி தட்டி நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. எப்பெல்லாம் தேவையோ நான் கொஞ்சமாக எடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கரைச்சி நான் இந்த மாதிரி டெய்லி மாக்கோலம் விடுறேன். இந்த பாருங்கள், படிக்கோலம் போட்டுருக்கேன் பாருங்கள், ரொம்ப சுலபங்க. முக்கியமாக இப்போ நான் அந்த மாக்கோலம் தயார் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா பொதுவாக மாக்கோலம் போட்டோன்னே கால் பட்டா அழிஞ்சு போயிடும். அதுவும் ஃபங்க்ஷன்லலாம் நான் பார்ப்பேங்க, மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஜமக்காலம் போட்டுட்டு உட்கார சொல்லுவாங்க. அந்த ஜமக்காலத்தெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது முழுக்க இந்த மாக்கோலம் முழுக்க வெள்ளை வெளேன்னு போயிருக்கும். இப்போ நான் இதில் வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்து மாக்கோலம் தயார் பண்ணுறேங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு கால் பட்டால் கூட இந்த கோலம் அழியறதே இல்லை. தண்ணி வச்சு தொடச்சாதாங்க அழியும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் செம்மண் இட்டிருக்கேன். எப்போதுமே நீங்கள் மாக்கோலம் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த கோலம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் செம்மண் இடுங்க. பட்ஸு மாதிரி வச்சுக்கோங்க. பட்ஸு ரொம்ப சின்னதாக இருந்தால் அது மேலேயே இன்னும் கொஞ்சம் நல்லா பஞ்சு திரித்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம காவியை வச்சு அப்ளை பண்ணலாங்க. பார்க்கவே பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா.
ஆடி
பதினெட்டு ஆரம்பிச்சிட்டா அடுத்தது வரலட்சுமி நோன்பு, ஆவணி அவிட்டம், அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, பொங்கல், இப்படி வரிசையாக நமக்கு பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கிறப்ப பண்டிகை நாட்கள்லாம் நிறையா பேர் எல்லாருமே மாக்கோலம் தான் போடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நிலப்படியில் படிக்கோலம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி படி பூஜை எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிற விளக்கம்லாம் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் நிலப்படிக்கு கோலம் போட்டு பூஜை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மணக்கோலம் போடுறேன். அதுவும் இந்த மாக்கோலத்திலே போடுறேன் பாருங்கள். இப்போல்லாம் ஒரு பூஜை பண்ணுறப்ப நம்ம சுவாமி படம் வைப்போம், இல்லை கலசம் வைப்போம். அதனால் கண்டிப்பாக மணக்கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ ஒயிட் மெட்டல் வந்ததுக்கப்புறம் அதிலே டிசைன் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே கோலம் போடுறது இல்லைங்க. அப்படி செய்யக்கூடாது. கோலமாவோ மாக்கோலமோ எதுலையாவது நம்ம மனைக்கோலம் கண்டிப்பாக போடணும். இதுவும் பாருங்கள், நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்போ தான். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். ரேஷன் அரிசி இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டு முறை நல்லா அலம்பிட்டு அரைங்க. ரொம்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் ஸ்பூனால் எடுத்து பாருங்கள், நர நரன்னு இருக்கக்கூடாதுங்க. இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு திரும்பவும் நல்லா நைஸாக அரைச்சின்னு வரேன். இப்போ திரும்பவும் அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள். ஸ்பூனால் எடுத்து இப்படி திருப்பினீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கூட குருணை இல்லாமல் இருக்குது. இப்போ இதையே அப்படியே நம்ம எடுத்துகிட்டு மாக்கோலம் போடக்கூடாதுங்க. இதை தட்டையாகவும் தட்டக்கூடாது. இது கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மைதா மாவை சேர்த்துட்டு அதை காய வச்சுட்டோ, இல்லைன்னா நீங்கள் பச்சையாகவே அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் மைதா மாவை சேர்த்துட்டு மாக்கோலம் இட்டிங்கன்னா கால் பட்டாலும் அழியறதே இல்லைங்க. பாருங்கள், ஒரு கிச்சன் டவல் எடுத்துக்கிறேன். நிறைய ஹோல்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி டவல் இருந்தால் உங்களுக்கு தண்ணி சீக்கிரம் வடியும். இப்போ இந்த மிக்சியில் அரைச்ச அந்த அரிசி மாவை இந்த துணியில் சேர்த்துக்கலாங்க. கீழே ஒரு வடிகட்டலும் வச்சுருக்கேன். ஜாரில் இருக்கிற அந்த அரிசி மாவு கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நம்ம திரும்பவும் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா சுற்றிட்டு டவரால் எடுத்து வச்சுக்கலாங்க. அதை உடனே நம்ம மாக்கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்களேன், இந்த டவரெல்லாம் நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ இந்த துணியில் போட்டிருக்கோம் இல்லையா, அதை இறுக்கி கட்டி ஒரு மூட்டை மாதிரி டைட்டாக நீங்கள் புழிஞ்சிங்கன்னா அதில் இருக்கிற கொஞ்சமாக இருக்கிற அந்த தண்ணி கூட நல்லா வடித்து எடுத்துடலாம். கொஞ்சம் அப்படி இருக்க புழிஞ்சு விடுங்க. ரொம்ப நேரம் புழியணும்னு கிடையாது. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அப்படி புழிஞ்சு எடுத்தாலே போதும். வெயிட் வச்சா கூட இன்னுமே நல்லா தண்ணி வடிஞ்சிரும். பாருங்களேன், இந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த துணியிலேயே நல்லா இந்த கிச்சன் டவல் வந்து நல்லா காட்டனில் இருக்கணும்.
இந்த மாதிரி இருக்கிற அந்த அரிசி மாவை ஈரம் இல்லாத பக்கம், அந்த டவல்லையே வேற ஒரு பக்கம் ஈரம் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அப்படியே உருட்டி உருட்டி கொண்டு வந்திங்கன்னா ஒரு முப்பது செகண்டில் அந்த தண்ணி பூரா அந்த துணி இஞ்சிடுங்க. மாவில் இருக்கிற தண்ணி பூரா இஞ்சிடும். இப்போ நான் எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். நம்ம கையால் தட்டி எடுக்கிற அளவுக்கு நமக்கு இந்த தண்ணியெல்லாம் வடிக்கணுங்க. இந்த மாதிரி நான் தட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. நம்ம காஜு கத்தலிக்கு எப்படி நம்ம ஒரு பட்டர் பேப்பரில் எப்படி சுற்றி சுற்றி விட்டு நம்ம டைட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஈரம் இல்லாத பக்கமாக அப்படியே சுற்றி சுற்றி விடுங்க. நிமிஷத்தில் உங்களுக்கு தண்ணி எல்லாம் இஞ்சிடுங்க. இப்போ நான் காமிக்கிற மெத்தடில் செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம அடுத்தது ஒரு நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக நம்ம தட்டி வீட்லேயே நிழல் உணத்தெல்லாம் காய வைக்கலாம். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு வெயில்லாம் இருக்காதுங்க. அது மொட்டை மாடியில் காய வைக்கிற வசதி இருக்காது. ஏன்னா புறாலாம் உங்களுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடும். அப்படிங்கிறப்ப நம்ம சாதாரணமாக வீட்டில் ஜன்னல் ஓரத்தில் தாம்பாளத்தில் தட்டி வச்சுடலாங்க. இப்போ பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் அந்த மாதிரி துணியில் அப்படியே பரட்டி பரட்டி விட்டேன். நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி கொடுத்துங்க. இப்போ சின்ன சின்னதாக நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கிறேன். அது மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் இதில் தான் ஒரு பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசியை நனைச்சி அரைச்சி தட்டி காய வச்சுருந்தேங்க. அதே பிளாஸ்டிக் கவரில் தான் இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்துக்கோங்க. வடை தட்டுற மாதிரி தட்டிக்கோங்க. இதை வந்து நாம கட்டி மாதிரிலாம் பண்ணிங்கன்னா காயறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அதனால தான் உங்களுக்கு சின்ன சின்னதாக வடை மாதிரி தட்டி காமிக்கிறேன். ரெண்டே நாளில் ஃபேன் காற்றுல காஞ்சிடுங்க. எல்லாருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் வெயில் இருக்காது, மொட்டை மாடியில் போய் காய வைக்க முடியாது. முக்கியமாக புறா காக்காலாம் எடுத்துட்டால் கூட கஷ்டங்க. பாருங்கள், காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னொன்று, உங்களுக்கு இது வண்டு வராது. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ரெண்டு கற்பூரத்தை கூட இந்த பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. இனிமேல் பண்டிகை நாள் பூஜை நாட்களில் நீங்கள் மறந்து போயிட்டால் கூட இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா உடனே இலைக்கோலம் போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நிற்க புது சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸில் பார்ப்போம். Thank you viewers.